நமது பாசமிகு தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாய மக்களுக்கு T N E S M convention organisation, அதாவது தமிழக முன்னாள் படை வீரர்கள் நல மாநாட்டு குழுவின் சார்பாக வணக்கங்கள். நான் உங்கள் கஜேந்திரன் ஆவடியிலிருந்து. எனது முந்தைய காணொலியில் கூறியிருந்தேன், அதாவது நமது சங்க உறுப்பினர்களின் அனைத்து சுகதுக்க நிகழ்ச்சிகளிலும் நமது சங்க தலைவரும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள் என்று. அந்த வகையில் நமது முன்னாள் படை வீரர் திரு தேவராஜ் சுந்தரி அவர்களின் அன்பு மகள் அட்சயா அவர்களின் திருமணம் இன்று இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வேலூரில் மிக சிறப்பாக உறவினர்கள், நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் நமது சங்க உறுப்பினர்கள் முன்னிலையில் நடந்தேறியது. இத்திருமண விழாவிற்கு சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தலைவர் சரவணன் உள்பட சுமார் இருபது பேரும், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து திரு சுப்பிரமணி உள்பட ஐந்து பேரும், சென்னையிலிருந்து செயலாளர் திரு அமலதாஸ் உள்பட ஆறு பேரும் மற்றும் வேலூர் மாவட்டத்திலிருந்து நமது சங்க உறுப்பினர்கள் சுமார் இருபது பேரும், ஆக மொத்தம் நமது சங்கத்தின் சார்பாக சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இத்திருமணத்தில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அதில் பெரும்பாலானோர் வெள்ளை நிற வேட்டி சர்ட்டில் கலந்து கொண்டது விழாவினை மேலும் அழகுபடுத்தியது. நமது குழுவினரின் கம்பீரத்தையும் வெண்ணிற சீருடையையும் அழகையும் ஒற்றுமையையும் திரு தேவராஜ் அவர்களின் குடும்பத்தின் மீது நாம் வைத்திருக்கும் பாசத்தையும் திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் வியந்து பார்த்தனர். மேலும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரது கழுத்திலும் தேசிய மூவர்ண கொடியின் கலரை உள்வாங்கி வடிவ வடிவமைக்கப்பட்ட நமது சங்க அடையாள அட்டை அனைவரின் பார்வையையும் நம் பக்கம் ஈர்த்தது. நமது சங்கத்தின் பெயர் வேலூர் மாவட்ட முன்னாள் படை வீரர்களால் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. சங்கம் என்றால் இப்படித்தான் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு தமிழகத்திற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக அமைந்தது இந்த நிகழ்வு. மேலும் திருமண விழா மண்டபத்தின் நுழைவாயிலில் முன்பாக நமது சங்க செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரது புகைப்படத்துடன் கூடிய வரவேற்பு பேனரை வைத்து நம்மை வரவேற்றது. மேலும் நம் அனைவரையும் விழா அரங்கத்தின் முன் வரிசையில் அமர வைத்து கௌரவப்படுத்தியது மிகவும் மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. நமது சங்கத்தின் தலைவரும் இரும்பு மனிதர் என அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் திரு பி வி சரவணன் தலைமையில் அனைவரும் ஒன்றாக விழா மேடையேறி மணமக்களை வாழ்த்தி நினைவு பரிசாக மணமக்களின் உருவம் பொறித்த வாழ்த்து மடல் படத்தினை பரிசாக தந்து மகிழ்ந்தனர். அந்த அழகிய படமானது என்றும் நீங்கா நினைவாக அவர்களின் வீட்டின் வரவேற்பு அறையினை பிரம்மாண்டமாக அலங்கரிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
நமது முன்னாள் படை வீரர்கள் எதற்கும் எவருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்பதனை நிரூபிக்கும் வகையில் திருமணத்தை அனைத்து வசதிகளுடன் கூடிய பெரிய மண்டபத்தில் அனைவரும் வியக்கும் வகையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டியது நமது சமுதாயத்தினருக்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்தது. மேலும் நமது சங்கத்தின் தலைவர் திரு சரவணன் அவர்களுக்கு சமீபத்தில் பணியில் இருக்கும்போது தவறி கீழே விழுந்து இடது கை தோள்பட்டை இறங்கிவிட்டு மருத்துவ சிகிச்சையில் உள்ளார். ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் கூறியதையும் மீறி சேலத்திலிருந்து நீண்ட பயணம் மேற்கொண்டு இந்த திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளார். அதேபோல் நமது சங்க செயலாளர் திரு அமலதாஸ் அவர்கள் தனது நெருங்கிய உறவினர் திருமணத்திற்கு போகாமல் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளார். மேலும் இவரது மகள் பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதித்திருந்த நிலையிலும் இவ்விழாவிற்கு வந்தது சங்க உறுப்பினருக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றனர் என்பதனை வெளிப்படுத்தியது. மேலும் திருமணத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பியதும் திரு அமலதாஸ் அவர்களுக்கு சந்தோஷமான செய்தி கிடைத்துள்ளது. அதாவது அவரது மகளுக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அவருக்கு வாழ்த்துக்கள். மேலும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் திருமணம் முடிந்ததும் வேலூர் மாவட்டம் கீழ்வல்லம் கிராமத்தில் வசிக்கும் நமது முன்னாள் படைவீரர் திரு பரசுராமன் அவர்களின் வீட்டுக்கு சென்று அவரது தொண்ணூற்று ஆறு வயது தந்தையை சந்தித்து பொன்னாடை போற்றி கௌரவித்து கௌரவித்து அவரிடம் வாழ்த்து பெற்றனர். மேலும் சேலம் திரும்பி போகின்ற வகையில் வழியில் கிருஷ்ணகிரியில் நமது உறுப்பினர் ஒருவரது இல்லத்தில் நடந்த குழந்தைகளுக்கு காது குத்தல் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டனர். இவ்வாறாக நமது சரவணன் தலைமையில் இயங்கும் T N E S M convention organisation தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டு குழுவானது அனைவரது ஒத்துழைப்பாலும் ஒருமித்த கருத்துடைய சேவை மனப்பான்மை இதயம் கொண்ட செயற்குழு உறுப்பினர்களாலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. வாருங்கள் தோழர்களே, ஒன்றிணைந்து மக்கள் பணியாற்றுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.